ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஹலோ எனக்கு விளங்குது இல்லையா என்ன?
உங்களுக்கு விளங்காதுதான். அங்க போன்ல வந்து ஆஹ் திலக்ஷன், நமது நண்பர் மைய லிங்கனா லோதீவன் அவர்கள் வந்து அவர் வந்து நேர்த்திக்கடனாக வந்து மாங்கல்யம் வந்து ஆஹ் கண்ணகி அம்பாளுக்கு வந்து கொடுக்க இருக்காரு. அதை பத்தி வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓம் கீஜா என்னடா வந்து அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல அந்த கண்ணகி அம்மாளுக்கு தான் நம்ம வேண்டணும்.
காய்க்கிற காய்க்கலாம் தான்.
ஆம், என்னடா இன்னொரு ஒன்று நிமிடத்துல வந்து அந்த அம்மாளுக்குரிய வந்து
இப்போ பத்து நிமிஷம் வந்து ஒன்று என்னோட
அதை கட் பண்ணு கட் பண்ணுங்க அண்ணா, அதை கட் பண்ணு கட் பண்ணு.
அது அதுக்கு வந்து குறைஞ்சு குறைஞ்சு வரணும். அவங்க
இப்போ நேற்று கடனை முன்னிட்டு இவன் எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு அஹ், ஒரே உடை அணிந்து வேட்டி கட்டி போயிருக்கிறாங்க.
அந்த கற்பு கடைசி கண்ணகியின் இன்று அந்த திருமாங்கல்ய சடங்கு மிகவும் விமர்சையான முறையில் நடைபெற உள்ளது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், எங்கள் நண்பன் வந்துட்டு நேர்த்தி கடனாக கன்னியம்மாளுக்கு வந்துட்டு தாலி செய்து கொண்டு போகிறாரு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிய வேண்டியிருக்குது. அதால் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு ஒரே கலர் உடுப்பெல்லாம் போட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நண்பன்ட்ட என் அத்தாண்ட நிறைய ரிலேட்டிவ் எல்லாம் வந்திருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன சுவாரஸ்யங்களுக்கு எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு முழுமையாக தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் கூறியது போலவே இந்து கலாச்சார முறைப்படி வடிவேலையா குருக்கள் அவர்கள் அனைத்து வகையான ஒழுங்குபாடுகளையும் செய்து கொண்டிருந்தார். அதை தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நேர்த்திக்கடனை முன்னிட்டு நிறைய உபகரணங்கள் கன்னியம்மாளுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதை தான் இந்த வீடியோவில் பார்த்துக்கிறோம். கன்னியம்மாளின் கல்யாண பூசையை முன்னிட்டு கன்னியம்மாளின் கழுத்தில் வந்துட்டு தாலியை ஏற்றுவதற்காக எனது நண்பன் வந்துட்டு கனடாவிலேருந்து வந்து தங்க தாலி செய்து அதை கன்னியம்மாள் கழுத்தில் போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் இது அவருடைய பல நாள் நேர்த்தி கடனும் கூட. ஸோ கன்னியம்மாளுக்கு வந்துட்டு பூசை பொருள் அடங்கிய திரவியங்களாக இருக்கட்டும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அனைத்து வகையான ஒரு கல்யாணத்துக்கு எப்படியான செட்டப் செஞ்சு என்ன செய்வோமோ அனைத்து வகையான உபகரணங்களும் இல்லாமல் கன்னியம்மாளுக்கு தேவையான பட்டு சாரியும், ஒரு கல்யாணத்துக்கு நம்ம கல்யாண பூசை என்ன தேவையோ அதே போன்று அனைத்து வகையான உபகரணங்களும் வந்துட்டு, உபகரணங்கள் சொல்லக்கூடாது, பூசை பொருட்கள் வந்துட்டு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இந்த பூசை வந்துட்டு ஆரம்பத்திலிருந்து இறுதி மட்டும் நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு வடிவாக ஒரு கல்யாண பூசைக்கு தேவையான எவ்வாறான ஆயத்தங்களை மேற்கொள்வாங்கிறதுக்காக ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இவருடைய வீடியோ எடுத்து காட்டியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் கல்யாண பூசை அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு நேர்த்திக்கடன் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் கன்னியம்மாளுக்கு ஒரு பரிபூரணமாக சொல்லப்போனால் அந்த நூறு வீதம் ஒரு தேவையான மங்களகரமான எவ்வளோ அனைத்து பொருட்களும் வந்துட்டு என்னென்ன உள்ளடங்கப்பட்டு நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ தெரியாதவர்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு தெரியாமல் இருக்கலாம், இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இதே போன்று நீங்கள் வந்து ஏதாவது மிஸ்டேக்குகள் செய்திருந்தால் ஸோ அதையும் வந்துட்டு நீங்கள் பரிபூரணமாக மாற்றியும் கொள்ளலாம். ஸோ எல்லாருக்கும் பிள்ளை நடக்கிறது. அதே போன்று கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் ஆரம்பமாகி பூசை ஸ்டார்ட் ஆனது. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுமையாக காட்டியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நண்பன், தீபனுடைய நண்பன், தீபனுடைய நிறைய ரிலேட்டிவ் சொந்தக்காரங்க அப்படி எல்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மங்களகரமாக கொண்டதுக்காக மேளகாரனை ரெடி பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மியூசிக் ஆடலும் பாடலுமாக சந்தோஷமாக கன்னியம்மாள் இதை கொண்டு சேர்க்கணுன்றதுக்காக மியூசிக் எல்லாமே இதில் உள்ளடங்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நிறைய பேர்கிட்ட இதை கேட்டு இன்னும் நிறைய விஷயங்களை அறிய வேண்டியிருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நண்பர்களுடைய கருத்தையும் வந்துட்டு நிறைய இதுக்குள்ளே உள்வாங்கியிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் எல்லாரும் கருத்தை உள்வாங்கினா தான் ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபீலிங் வரும். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு எல்லாரும் கதையும் கேட்டு பூச ஆரம்பிச்சு உங்களுக்கு எல்லாமே ஒன் பை ஒன்னாக கிளியராக கா காட்ட போகிறேன். ஸோ பூசைக்கு அனைத்து வகையான ரெடி ஆகிட்டு வாங்க பூசை ஸ்டார்ட் பண்ணுற வீடியோ பார்க்கலாம்.
எங்க மச்சான் உலக ஏதுமோ எல்லாரும் ரெடியா? ஸ்டார்ட் பண்ணுவோமா?
வேறு தான் கொஞ்சம் படியாக எடுக்கும் வேறு.
இப்போ நீங்கள் பேசுகிற பேசலாம், கேட்குற விளக்கு
ஹலோ, எனக்கு விளங்குது இல்லையா? என்ன
உங்களுக்கு எப்படி தமிழ்?
இவ்வளவு விளங்காதுதான் அங்க போன்ல வந்து ரெக்கார்ட் ஆயிட்டு.
அது எப்படி தான் கொண்டாங்க வந்தாங்க? நீ போ
இப்போ நேர்த்திக்கடனை முன்னிட்டு இப்போ எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு ஒரே உடை அணிந்து வேட்டி கட்டி போயிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ஆளும் வந்துட்டு
வா வா வா.
ஓகே ஓகே வீடியோ
அதுல போடுவீங்களா உங்களோட சேனல்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திலக்சன் நமது நண்பர் மாய லிங்கனா லோதீவன் அவர்கள் வந்து அவர் வந்து நேர்த்திக்கடனாக வந்து மாங்கல்யம் வந்து கண்ணகி அம்பாளுக்கு வந்து கொடுக்க இருக்காரு. அதை பத்தி வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓம் கீஜா என்னடா வந்து அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல அந்த கண்ணகி அம்மாளுக்கு தான் நம்ம வேண்டணும். அவன் அந்த டைம்ல இருந்து வந்து சின்ன டைம் சின்ன வயசுல இருந்து அவன் வந்து ஒரு கண்ணகி அம்மாவோட ஒரு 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 பக்தன் இருந்தவன்.
ஆமா
அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு இந்த இடத்துல, அதாவது வந்து இப்போ என்னோட கனடாவுக்கு போய் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு, அதுக்கு முன்னே நிறைய கஷ்டப்பட்டவன்.
ஆமா ஆமா
அதெல்லாம் அவனுக்கு கிடைக்கல. எல்லாம் அந்த கண்ணகி தாய் தான் அவனுக்கு அந்த அருள் கிடைச்சி தான் அவன் வந்து இப்போ ஒரு இடத்துல நம்ம நல்லா இருக்கான்.
ஆமா
அவன் அந்த வேண்டுதல் கண்ணையம்மாளுக்கு நாம தான் ஒரு ஒரு என்னன்னா ஒரு மாங்கல்யம் கொண்டு கொடுக்கணும் என்று வேண்டுதல். அதை இந்த நாள்ல மிகவும் மிகவும் அந்த விமர்சன முறையில அவங்களோட அவங்களோட அந்த இல்லத்துல இருந்து நாங்க வந்து எடுத்து செல்ல இருக்கிறோம்.
ஆமா
இன்னொரு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு பத்து நிமிஷத்துல நாங்க வந்து அவங்க இல்லத்திலிருந்து நான் அது ஒரு அது மிகவும் ஒரு பிரமாண்டமான முறையில் நாங்க இப்போ இப்போ என்னடா கொண்டு செல்ல இருக்கின்றோம்.
ஆ நன்றி.
வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினார்.
வெகு குறை வடிவினர் வயில் வலி பலமுறையிறையே நிலவுலாவியன் நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்துள்ளாடுவான் மனசிலம் வழி வாழ்த்தி வணங்குவோம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழுபணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அருமையிலும் ஆயன தங்கையரை ஆதி கடவூரில் வாழ்வே அமுதீசர் ஒருபாக மகளாத சுகபானே அருள்வாய் நீ அபிராமி. இரவாமல் பிறவாமல் எனையாள் மணிவளம் சுரக்க மன்னன் ஓர் முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் மகாதேவதாய நமோ நமः. சமர்ப்பயாமி. மங்களகராய நமோ நமः.
காய்க்கிற காய்க்கலாம் தான்.
மதியம் உடைக்கலாம் இருக்காங்க.
ஆம், என்னடா இன்னொரு ஒன்று நிமிடத்துல வந்து அந்த அம்மாளுக்குரிய வந்து
இப்போ பத்து நிமிஷம் வந்து ஒன்று என்னோட
அதை கட் பண்ணு, கட் பண்ணிடுங்க.
அது அதுக்கு வந்து குறைஞ்சு குறைஞ்சு வர்றது மச்சான்.
அந்த அதை கட் பண்ணு, கட் பண்ணு, அதை கட் பண்ணு, அதை கட் பண்ணு.
அதானே அவன் கட் பண்ணி போடுவான்.
இதான் இதான் உள்ள தங்க நீங்க உள்ள தங்க இவ்வளவு ஆ, ஓ, என்னதான் இது? வேலை வேலை செய்யுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோட நண்பன் வந்துட்டு அவர் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதற்காக கன்னியம்மாளின் ஆலயத்தை சென்று உள்ளது. அதுக்கான அனைத்து ஆயத்தங்களும் வந்துட்டு அனைத்து ஆயத்தங்களும் ரெடியாக உள்ளது.
ஆம், இப்போது என்னடா ஒரு என்ன ஒரு பத்து நிமிடங்கள் சில இப்போது என்னோட கண்ணகி அம்மன் ஆலயத்தில் மிகவும் விமர்சன முறையில் ஆ, லிங்கநாதன் லோகதி அவர்களின் வீட்டிலிருந்து இல்லத்திலிருந்து இப்போது அந்த அந்த கண்ணகி அம்மனுக்குரிய அந்த அழகிய அந்த மாங்கல்யமானது இப்போது ஆஹ் எடுத்துச் செல்லப்பட உள்ளது.
இப்ப எல்லாரும் வந்துட்டு நடைப்பயணியாக ஆலயத்தை சென்று வருகிறாங்க. அதை வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம்.
ஆம், இன்னும் ஒரு நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு ஒரு ஐந்து நிமிடங்கள் இப்போ நாங்கள் வந்து அந்த கற்பு கரசி அந்த கண்ணகி அம்மனின் ஆலயத்தில் நாங்கள் இப்போது நடபவனியாக இப்போது நாங்கள் இப்போ வந்து அந்த நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த லிங்கநாதன் லோகதீவன் அவருடைய நிலத்திலிருந்து மிகவும் விமர்சையான முறையில் அந்த அழகிய அந்த கண்ணகி அம்மாளுக்குரிய அந்த அழகிய அந்த மாங்கல்யமானது நாங்கள் இப்போது பிரதான வீதியினூடாக அந்த நடபவனியூடாக மக்களோட மக்களாக வந்து கொண்டிருக்கின்றோம். ஆம், அந்த கற்பு கடைசி கண்ணகியின் இன்று அந்த திருமாங்கல்ய சடங்கு மிகவும் விமர்சையான முறையில் நடைபெற உள்ளது. அதனை விட்டு எமது நண்பன் லிங்கநாதன் லோகதீவன் அவர்களின் இல்லத்திலிருந்து மிகவும் விமர்சையான முறையில் அந்த மாங்கல்யமானது இந்த பிரதான வீதியினூடாக இப்போது நடபவனியூடாக எடுத்துச் செல்லப்படுகிறது. லிங்கநாதன் லோகதீவன் அவருடைய வேண்டுதலை வேண்டுதலை நிவர்த்தி செய்ய செய்ய வேண்டும் என்ற முறையில் ஆஹ் முயற்சி செய்ய வேண்டும் என்ற முறையில் மிகவும் விமர்சையான முறையில் இப்போது அந்த பிரதான வீதியில் கருணராஜா அண்ணா அவர்கள் அண்ணன் ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் எல்லாம் வல்ல அந்த கண்ணகி அம்மனின் அருள்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என இன்று தினம் லிங்கநாதன் லோகதீவன் அவர்களினுடைய இல்லத்திலிருந்து மிகவும் விமர்சையான முறையில் இப்போது திருமாங்கல்யமானது எடுத்து செல்லப்பட உள்ளது. அது மட்டுமல்லாமல் இன்று மிகவும் விமர்சையான முறையில் கோபிகூட மக்கள் நாடு போது அந்த திருச்சடங்குகளது கோகுலன் கண்ணகியின் திருச்சடங்கு மிகவும் விமர்சையான முறையில் இன்று நடைபெறவுள்ளது. அதனை ஒட்டி வந்து லிங்கநாதன் லோகதீவன் அவர்கள் இல்லத்திலிருந்து அந்த அழகிய அந்த மாங்க மாங்கல்யமானது மிகவும் மிகவும் விமர்சையான முறையில் பிரதான வீதியின் ஊடாக இப்போது வலம் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அந்த கண்ணகியம்மன் ஆலயத்தில் கொண்டு செல்ல உள்ளோம். அந்த கற்பு கரசி கண்ணகியை வேண்டி நிற்கின்றோம். அதனை ஒட்டி இன்றைய தருணம் அது மட்டுமல்லாமல் கோகுலன் கண்ணகியின் இன்றைய தினம் மிகவும் மிகவும் விமர்சையான முறையில் அந்த கோபிகுல மக்களினால் இன்று அந்த திருமாங்கல்யம் இன்னும் ஒரு நிமிடங்களில் இப்போது நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு லிங்கநாதன் லோதியின் இல்ல இல்லத்திலிருந்து மிகவும் விமர்சையான முறையில் அந்த திருமாங்கல்யமானது இப்போது பிரதான வீதியின் ஊடாக இந்த நடைபவனி ஊடாக வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சொற்ப நிமிடங்களில் அந்த கோகுல கண்ணகியின் அதாவது திருமணம் நடைபெற உள்ளது. எனவே இன்னும் நாங்கள் மிகவும் விம விமர்சையான முறையில் அந்த லோக தீபனின் இல்லத்திலிருந்து நாங்கள் இப்போ நடபவன்களாக வந்து சென்றுகிறோம்.
வந்து கடும் உற்சாகமா இருக்கிறாரு. ஆடக்கூடிய ஆள் அவர், எல்லா விஷயத்திலையும் நல்லா சிறந்து விளங்கக்கூடிய ஆள் எலெக்ஷன் அவர்கள். எல்லாரும் ஆடுவாங்க, பார்ப்போம்.